காமராஜர் சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து உருவான மக்கள் தொண்டர், காங்கிரஸ் கண்டெடுத்த ஆற்றல் மிகு செயல் வீரர். தமிழகத்திற்கு பல முதல்வர்களை உருவாக்கிய கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர். தமிழகத்தின் முதலமைச்சராக பதவி வகித்த சுமார் 9 ஆண்டுகால ஆட்சி பொற்கால ஆட்சி. இந்தியாவில் ஆங்கிலம் தெரியாத ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரானது அதுவே முதல் முறை. ஆங்கிலம் தெரியாமலும் தொடக்கப்பள்ளி வரை மட்டும் கற்ற கல்வியுடனும் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற அவர்தான் அடுத்த 9 ஆண்டுகளுக்கு தலைச்சிறந்த தலைமைத்துவத்தை தமிழ்நாட்டுக்கு வழங்கினார். அவரது நல்லாட்சியில் கல்வித்துறையிலும் தொழில்துறையிலும் தமிழ்நாடு துரிதமான வளர்ச்சி கண்டது. மாநிலம் முழுவதும் பல புதிய பள்ளிகளை கட்ட உத்தரவிட்டார். பழைய பள்ளிகளை சீர் செய்யப்பட்டன. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தொடக்க பள்ளி, ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு உயர்நிலை பள்ளி இருப்பதை உறுதி செய்தார். எழுத்தறிவின்மையை போக்க வேண்டும் என்பதற்காக 11ஆம் வகுப்பு வரை இலவச கட்டாய கல்வி அறிமுகப்படுத்தினார். பள்ளிக்கு வரும் ஏழை சிறுவர்களின் வயிறு காயாமல் இருக்க மதிய உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தார். ஜாதி, வகுப்பு, ஏழை, பணக்காரர் என்ற பேதத்தை ஒழிக்க விரும்பிய அவர் எல்லா மாணவர்களுக்கும் இலவச சீருடை வழங்கினார். அவரது ஆட்சியில் தமிழ் மொழிக்கு நல்ல அங்கீகாரம் கிடைத்தது. 9 அணைகளை கட்டினார். அதனால் விவசாயமும் நல்ல வளர்ச்சி கண்டது. தொழில்துறையில் முத்திரை பதித்தார் காமராஜர். பெரம்பூர் ரயில் பெட்டி தயாரிப்பு, Guindy Hindustan teleprinter, Udhagai Hindustan photo film தொழிற்சாலை, திருச்சி பெல் நிறுவனம், ஆவடி பீரங்கி கனரக வாகன தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், சேலம் இரும்பு உருக்காலை, துப்பாக்கி தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் என பல வகை தொழிற்சாலைகளும் தொடங்கப்பட்டன. காமராஜர் ஆட்சியில் தொழில்துறை வளர்ச்சியில் தேசிய அளவில் 2ஆம் இடம் பிடித்தது தமிழ்நாடு. காமராஜரின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட சென்னை ஐஐடி, திருச்சி என்ஐடியில் கல்வி கற்று இன்று உலகெங்கிலும் ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள், பொறியியல் வல்லுநர்கள் நாட்டிற்கே பெருமை சேர்க்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் உயர்கல்விக்கான அகில இந்திய ஆய்வான All India Survey on Higher எஜுகேஷனில் ஆய்வு முடிவுகள் வெளியிடும் போதெல்லாம் இந்தியாவிலேயே மாணவர் சேர்க்கை விகிதம் அதிகம் கொண்ட பட்டியலில் முதல் 3 இடத்தில் இடம்பெறுகிறது தமிழ்நாடு. இதனை கண்டு தமிழ்நாடு பெருமைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த பெருமைக்கெல்லாம் காரணம் 60 வருடங்களுக்கு முன்பு ஒப்பற்ற தமிழின பெருந்தலைவர் காமராஜரின் நல்ல ஆட்சி சாதனைகளும் அவர் தொடங்கி வைத்த திட்டங்களும் தான். அரசியலில் லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் இருக்கும் நம் தேசத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதன் இருந்திருக்கிறார் என்பதே அதிசயமாக இருக்கிறது. ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி எப்படி தேசத்திற்கே முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதிலும், ஒரு நாட்டின் முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாகவும் இன்று வரை இருந்திருக்கிறார் கர்ம வீரர் காமராஜர். இவரை போன்ற தலைமைத்துவம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருந்திருந்தால் நம் மாநிலம் தரணி போற்றும் அளவிற்கு உயர்ந்திருக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. நன்றி, வணக்கம்.